அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு உள்ள ஜாதகர் நல்ல விஷய ஞானம் உள்ளவராக இருப்பார். எதையும் ஆராய்ச்சி செய்து தெரிந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். இவருக்கு உயர்கல்வியில் தடை ஏற்படும். வெளிநாட்டு வருமானங்கள் இவருக்கு கிடைக்கும். இந்த ஜாதகருடைய தந்தையானவர் பூர்வீகத்தை விட்டு இடம் மாறிய பிறகு வளர்ச்சி கிடைக்கும். ஜாதகரின் தந்தைக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகளினால் ஆபரேஷன்கள் செய்யும் சூழ்நிலைகள் இருக்கும். ஜாதகரின் தாயார் வழியில் சிறு வயதில் இறந்தவர்கள் இருப்பார்கள். மற்றும் ஜாதகரின் தாய் வழியில் புத்திர தோஷம் உள்ளவர்கள் அவருடைய உறவில் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.